8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் அண்ணா. தமிழ் பேசும் மக்களே எல்லோருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். நீங்கள் தமிழ் பேசும் மக்கள் என்று சொல்லும் போது இந்த முன்னாள் தமிழ் பேசும் எம்பி, தமிழ் எம்பி திலீபன் அவர்களுக்கு என்ன நடந்தது?
எப்படி இருக்கிறீங்க? ஓ, அவர் வந்து அந்த செய்தி நேற்று வந்தது, வைரல் ஆகியது.
ஓ ம் ம்
இந்தியாவுக்கு போயிருக்கிறார். இந்தியாவுக்கு போயிட்டு அங்கே இருந்து வெளிநாட்டுக்கு வேறொரு பாஸ்போர்ட்ல போறதுக்கு முயற்சி செய்திருக்கிறார். பிறகு கேரளாவில கொச்சி விமான நிலையத்துல தமிழக போலீசார் கைது செய்து பிறகு அவரை தமிழக ஜெயில் இருக்குத்தானே, புழல் சிறை இந்தியாவில் இருக்குத்தானே, அதுல அடைச்சு போட்டாங்க.
ம் ஓம் ம் ம் ஆ
இவர் EPDP முன்னாள் பேராளுமன்ற உறுப்பினர், வன்னி மாவட்ட பேராளுமன்ற உறுப்பினர்.
ம் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி.
சொற்ப ஓட்டுக்குள்ள அதிர்ஷ்டம் அடிச்சு வந்தவர். 3500 லட்சம் ஓட்டுல வந்தவர்.
ஆஹா. இப்ப இந்தியாவுக்கு போயிட்டு இந்தியால இருந்து இன்னொரு பாஸ்போர்ட்டை பயன்படுத்தி
ஓ, பயன்படுத்தி வெளிநாட்டுக்கு போறதுக்கு இருந்தவரா. நீங்க எப்படியாலும் இதெல்லாம் டக்குனு உங்களுக்கு டக்குனு தேடி பிடிச்சிருவீங்க என்ன? நீங்க பிடிச்சோன்னா இப்படி நான் டீட்டெயிலா சொன்னேன்.
அதான் நீங்க யாரு?
நீங்க திடீர்னு கேட்டீங்க, நான் திடீர்னு அப்படி விழா மாதிரியே சொல்லி போட்டேன்.
நீங்கள் யாரு? புறாவுக்கு பெல் அடிச்சவர் தானே.
வெள்ளடிச்சவரன்னா எனவே இப்படியான சம்பவங்களும் நடந்து கொண்டிருக்குதுன்னா.
சரி,
ஓகே, ஒண்ணு ஒண்ணு பேசுவோம். நாங்க நிறைய விஷயங்கள் பேசுவதற்கு. தையிட்டி விகாரைக்கு எதிராக மக்கள் கடும் எழுச்சின்னா நேற்று பௌத்தத்தின் பெயரால் ஆக்கிரமிப்பை நிறுத்த கோரி மக்கள் எழுச்சி, மக்கள் போராட்டத்தில் மக்களுடைய அரசியல்வாதிகள், மாணவர்கள், பொது அமைப்புகள் நிறைய பேர் பங்கேற்றிருந்தாங்கன்னா அதற்காக நூற்றுக்கணக்கான போலீசாரும் படையினரும் குவித்திருந்தார்கள் பாதுகாப்புக்காக. இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாகத்தான் போய்கொண்டிருக்கு வடக்கில்.
அதாவது தனியாருக்கு சொந்தமான காணிகள்ல இப்படி ஒரு விகாரையை நிர்மாணிக்கிறது. உண்மையில இது ஆரம்பத்திலேயே தடுத்து நிறுத்தி ஒரு சுமூகமான சூழல் உருவாக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இப்போ அது விகாரையாக அங்கே கட்டுமானங்கள் நடந்திருக்கின்றன. இனி அதை இடிக்கிறது சாதாரணமான விடயங்கள் கிடையாது. ஆனால் பெரிய அளவில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
ஓ, அந்த செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக வந்து கிடக்கண்ணா பத்திரிகைகளையும். வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக புதிய அரசியலமைப்பு பணிகளை தாமதப்படுத்துவது நல்லதல்ல, தாமதிப்பது கைவிடுவதற்கு சமனாகிவிடும் என்கிறார் சுமந்திரன்.
ஓ, முதல்ல தடால் படால்ன்றாங்க, அப்புறம் பார்த்தா இப்போ இல்லைன்றாங்க. ம்
தாமதிப்பது கைவிடுவதற்கு சமமாகிவிடும். இப்படி எத்தனை பிரச்சனைகள், எத்தனை தமிழர் பிரச்சனைகள், மலையக மக்கள பிரச்சனைகள் எல்லாம் என்னன்னா தாமதித்து தாமதித்து தாமதமாகவே காணப்படுகிறது தானே. எத்தனை பொங்கல், எத்தனை தீபாவளி, எத்தனை வருஷங்களை நாங்கள் பார்த்துட்டோம், அடுத்தடுத்து பார்த்துட்டோம்.
ம் ம் ஆனா ஜனாதிபதி சொல்ற 2025ஆம் ஆண்டு உலக அரச மாநாட்டுல தேச எல்லைகளை கடந்து சவால்களுக்கு முகம் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறார்.
என்னென்ன ஆமாம் இருக்கிறாங்க, ஒன்றிணைய வேண்டுமா என்னென்ன.
அதுக்காக எல்லாரும் ஒன்றிணைய வேண்டுமா? ம்
ஓகே, தையிட்டியில் தொடரும் மக்கள் போராட்டம் என்கிற செய்தி வந்து கிடக்குது. புகைப்படத்துடன் வெளிவந்திருக்கிறது. குரங்குகளை சீனாவுக்கு ஏற்றுமதி செய்ய திட்டமா சந்தேகம் வெளியிடுகிறார் ராஜித.
ம்
அவருக்கு ஒரு டவுட் ஒன்று வந்திருக்கு. ஏற்கனவே கடந்த அரசாங்கத்தில் இந்த சீனாவுக்கு குரங்குகளை ஏற்றுமதி செய்யற பிரச்சனை ஒன்று வந்தது தானே, அப்படியே ஒன்று பிறகு நிப்பாட்டி இருந்தாங்க தானே என்ன.
ஓ ம்
அதுக்கு பிறகு இப்ப ராஜிதவுக்கு ஒரு டவுட் ஒன்று வந்திருக்கிறது.
சரி.
முதலில் என்னிடம் விசாரியுங்கள், முன்னாள் எம்பி பிரேம்நாத் சி தொலவத்த சொல்லியிருக்காரு. என்னன்னு சொன்னா இந்த இழப்பீடுகள் குறித்து விசாரணைகளை முன்னெடுக்க போவதாக அரசாங்கம் சொல்லி இருக்குதானே.
ஓ, அந்த அறகலை நேரத்துல எம்பிக்களுடைய வீடுகள் எரிக்கப்பட்டது அந்த மாதிரியான.
அப்ப மகிழ்ச்சிக்குரிய விடயமா, தயவு செய்து என்னிடமிருந்து விசாரணைகளை ஆரம்பியுங்கள், அதற்கமைய குற்றம் செய்ய தூண்டியவர்களுக்கு எதிராக எம்மால் நீதிமன்றம் செல்ல முடியும் என்று அவர் சொல்லியிருக்கிறார்.
ம்.
அண்ணா.
ஓ, இப்ப அந்த வீடுகளை சேதமாக்கியவர்களுக்கு எதிராக நடவடிக்கைகள் எடுக்கிறீங்க இல்ல, சேதமாகியதுக்காக நஷ்டஈடு வாங்கி எங்களை பார்த்தா எப்ப பார்த்தாலும் குறை சொல்லி கொண்டிருக்கிறீங்க, பிழை சொல்லி கொண்டிருக்கிறீங்க. சரி, இப்ப கொடுக்கப்பட்ட நஷ்ட ஈடு பிழையண்டா, அதுல முறைகேடு நடந்திருக்கு நீங்க நினைச்சீங்களா, அளவுக்கு அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்கு நினைச்சீங்களா, முதல்ல விசாரிங்க, பரவாயில்ல, தன்னிட்ட இருந்து ஆரம்பிங்கன்னு சொல்லியிருக்காரு.
ஆரம்பிங்க. வீடுகளுக்கு தீ வைத்தவர்களின் பெயர்களை வெளியிடுங்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் காமினி லொகுகே சொன்ன விஷயம் வந்திருக்குது.
ம்
சவால்களுக்கு முகம் கொடுக்க அனைவரும் ஒன்றிணைய வேண்டிய அவசியமாகும். உலகத் தலைவர்களுக்கு ஜனாதிபதி அழைப்பு விடுத்திருக்கிறார்.
ம்
நாளை விசேட சபை அமர்வாம் என்ன பார்லிமெண்ட் கூடுது போல இருக்கு. என்னன்னா அப்புறமா ஐக்கிய தேசிய கட்சியுடனான பேச்சுவார்த்தை தற்காலிகமாக இடைநிறுத்தம், ஐக்கிய மக்கள் சக்தி தகவல் சொல்லியிருக்கு.
ம்.
தாங்க யாருடனும் ஒப்பந்தங்கள் போட்டு டீல் வச்சு போனாலும் ஆனா டெலிபோன் சின்னத்துல தான் தாங்க கேட்பாங்களாம் மாதிரி செய்தியும் வந்திருக்கு.
ஓ.
இப்ப இவங்களுக்கு ஒரு முரண்பாடு போகுது போல திரும்ப என்ன
ம். ஓ, இணைகிறது அவ்வளவு இலகுவான விடயம் கிடையாது.
விடயம் கிடையாது.
ம்
என்ன கருத்து முரண்பாடுகள் ரெண்டு தரப்புக்கு, நீயா நானா நீயா நானா நானா நீயா.
ம்
என்னன்னா மல்வத்து பீட மகாநாயக்க தேரருடன் இந்திய உயர் ஸ்தானிகர் சந்திச்சிருக்கிறாருன்னா மார்ச்சில உள்ளூராட்சி தேர்தல் பணிகளை முன்னெடுக்க போறாங்களாம் ஆணைக்குழுவின் தலைவர் ரத்நாயக்கா சொல்லி இருக்கிறாருன்னா.
ம். சரி சரி சரி.
இவ்வளவு முண்டைக்கு வீரகேசரி பத்திரிகை முற்பக்க செய்திகள், தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியை நான் ஏற்கனவே படித்து விட்டேன், தையிட்டி அந்த விகாரை சம்பந்தமாக.
ம் ம்
அடுத்து வரவு செலவு திட்டத்தில் வரிகளை குறைக்கும் சாத்தியமே இல்லையாமண்ணா.
ம் ம்
யாருடனும் கூட்டணி என்றாலும் தொலைபேசியே எமது சின்னம், இந்த அடிப்படையில் பேச்சு என்று சொல்லி லக்ஷ்மண் கிரியலோட படம் போட்டு வந்திருக்கணும்.
ம் ம் ம்.
அதே மாதிரி வடகடலில் செய்வது நாசகார செயலாம், கூறுவது தொப்புள் கொடி உறவென்று அமைச்சர் சந்திரசேகர் கடும் விசனமா. அந்த தொடர்ந்து பிரச்சனைகள் போய்கொண்டிருக்கு தானே நான் கடற்றொழில்.
ஆ. ம். இந்திய மீனவர்கள் சம்பந்தமான விடயங்கள். ம்
மின்வெட்டு தொடருமா இறுதி தீர்மானம் என்றாமண்ணா. நாட்டின் அரசியல் நிதி ஸ்திரத்தன்மை உறுதியாம் குவைத் பிரதமரிடம் ஜனாதிபதி அனுரா தெரிவிச்சிருக்கிறார்.
ம் ம் ம்.
மின்தடைக்கான பழியை போட்டு குரங்குகளை சீனாவுக்கு அனுப்ப அரசு திட்டமா? குரங்குகளுக்கு கருத்தடை செய்யும் திட்டமும் தோல்வியில போயிட்டான்.
ஆ, நாங்கள் ஆரம்பத்தில் சொன்ன நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது.
ஓ சொல்லியிருந்தோம்.
ம்.
நீங்களும் இப்படிலாம் நான் சொல்லியிருந்தீங்க என்னன்னா கேட்டேன் நான் வெளியில இருந்து.
ஓம் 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 ஓம்.
நாமல்ற பயணம் நாட்டை அழிக்குமாம் என்ற ஒரு செய்தியும் வந்து கிடக்கிறது. குறைந்த சம்பளம் 50,000 ரூபாவாம் அரசு தனியார் ஊழியருக்கு வழங்கவும் என்கிற செய்தியோடு இலங்கையர்கள் உட்பட 19,000 வெளிநாட்டவர்கள் பிரிட்டனில் கைதாம், நாடு கடத்தப்படுவதாக அறிவிப்பாம் அண்ணா.
ம் ம் ம்.
கடவுச்சீட்டின் மோசடி முன்னாள் எம்பி திலீபன் இந்தியாவில் கைது செய்யப்பட்டிருக்கார். எங்க தப்பிச்சோடுறதுக்கு சிங்கன் கிளம்பினாரோ தெரியல, பிடிபட்டுட்டார்.
அதுதானே பாருங்களேன். சரி, நன்றி
ஓகே அண்ணா, சரி அண்ணா, உங்களுக்கு நிறைய ஸ்பான்சர்கள் அதுகள் இதுகளெல்லாம் கூட நிறைய விஷயங்களை நீங்க பேசணும். எனக்கு நேரம் தந்ததுக்கு நன்றி அண்ணா. போட்டு வரேன், சந்திப்போம்.
நன்றி நன்றி.
பாய், டாடா.
ம் ம் ம்.
பேப்பர் படியம் போலாம்.